மனித பிறவியின் நோக்கம் என்ன? What is the purpose of life? அதோடைய காரணம் என்ன? எதுக்காக நான் பிறந்திருக்கிறேன்? இந்த பிறப்புக்கான ரகசியம் எங்கே இருக்கிறது? நோக்கம் என்ன அப்படின்னு ரொம்ப பெரிய கேள்வி. இதை அஞ்சு நிமிஷத்துல சொல்ல முடியுமான்னு தெரியல, பட் பார்க்கலாம். அதாவது உலகத்துல எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குது, எண்பத்தஞ்சு லட்சம் உயிரினங்கள் இருக்கிறது. அதுல மனித பிறவி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு பிறப்பு. அதனால தான் சொல்லலாம், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சித்தன் ஒரு வாக்கியம் இருக்குது. கூன் குருடு இல்லாமல் பிறத்தல் அரிது அப்படியே ஒரு பாடல் இருக்கும். அதாவது மனித பிறவிக்கு முன்னாடி வந்து நீங்க பல பிறவி எடுத்து தான் இங்க வந்திருக்கிறீங்க. You understand? முற்பிறவின்னு ஒன்று இருக்குதானா கட்டாயம் இருக்குது. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக இதை நான் இப்போ சொன்னால் உங்களுக்கு ஒரு கதை மாதிரி தெரியும். மாணிக்க வாசகருடைய பாடலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பூவாகி புல்லாகி மரமாகி பல்மிருகமாய் தேவராய் க கணங்களாயின்னு அந்த பாடல் போகும். ரொம்ப அற்புதமான பாடல் அது. இன்னைக்கு நான் மனிதராக உட்கார்ந்துருக்கிறேன், இனி தேவனாகணும். அது வந்து இந்த உயிர் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு சைக்கிளில் அப்படியே சுற்றி வருது. அந்த ஒரு செல்லு அமீபாவிலிருந்து ஆரம்பித்து அப்படியே போய் இன்னைக்கு மனித பிறவியாக இங்கே உட்கார்ந்து கொண்டு இருக்குது. இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு வரியில சும்மா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, உங்களுடைய அனுபவத்துல மனுஷனுக்கு என்ன தேவை உங்களுக்குன்னு பார்த்தா, நீங்க பல விதமான தேவைகளை சொல்வீங்க. எனக்கு பணம் வேணும், சொத்து வேணும், வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், நல்ல வாழ்க்கை வேணும், பிள்ளைங்க வேணும், பதவி வேணும், பவர் வேணும், எல்லாமே கேட்பீங்க. ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு என்ன வேணும்னு தெரியுங்களா? விடுதலை தான் வேணும். You want freedom. You understand? Freedom is the ultimate thing. அதாவது ஒரு மனுஷன் எல்லாத்துல இருந்தும் எனக்கு விடுதலை வேணும், ஃப்ரீயாக இருக்கணும்ப்பா. கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து நிற்பீங்க. You understand? So அதனுடைய எல்லை பார்த்தீங்கன்னா விடுதலை அப்படின்னா எதிலிருந்து விடுதலை? எதிலிருந்து விடுதலைன்னா எதெல்லாம் உங்களை டார்ச்சர் பண்ணுதோ, எதெல்லாம் நீங்கள் வந்து பிடிப்பு வச்சிருக்கிறீங்களோ அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை தான் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். You understand? சந்தோஷம், ஆனந்தம், ஜாய் அப்படிங்கிறது எப்போ வரும்னா மனுஷனுக்கு விடுதலை இருக்கணும். இப்போ இயற்கையில் இப்போ உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிங்க. ஒரு சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும், பெரிய ஆசை வரைக்கும். இப்போ ஒரு சட்டை வாங்கணும், ஒரு சின்ன ஒரு ஒரு புக்கு வாங்கணும், அல்லது ஒரு சைக்கிள் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒவ்வொன்றுலையும் ஒரு ஒரு ஆசை இருக்கு. நல்லா கூர்ந்து கவனிங்க. இன்னைக்கு நீங்க ஒரு பொருளை வாங்கி ஆசையா வாங்குவீங்க, அதை பயன்படுத்துவீங்க. அதை முழுசா பயன்படுத்தி அதை அனுபவிச்சு முடிச்சதுக்கப்புறம் அது போர் அடிச்சு போயிடும். அதுக்கப்புறம் அடுத்த ஃபோனை வாங்கணும்னு பார்ப்பீங்க. அப்புறம் அடுத்த ஃபோனை வாங்குவீங்க. அதை வாங்கி பயன்படுத்தி முடிச்ச உடனே போர் அடிச்சு போயிடும். ஒரு பைக் வாங்குவீங்க. அப்புறம் அந்த பைக் வாங்கி அதை அவ்வளோ ஆசாசியாக வாங்குவீங்க. அதை அதை பயன்படுத்தி முடிச்ச உடனே தூக்கி போட்டு அடுத்த பைக் வாங்கணும்னு பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கார் வாங்கணும்னு நினைப்பீங்க. அப்புறம் அடுத்த லெவல் காருக்கு வாங்கணும்னு நினைப்பீங்க. சி நீங்கள் நல்ல இயற்கையில் நீங்கள் கூர்ந்து இறைவன் வந்து இறைவனோ ஏதோ ஒரு சக்தி, எந்த ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு வாங்குறீங்களோ அதை எடுத்து பக்கத்துல வச்சோன்னா கொஞ்ச நாள்ல அது போர் அடிச்சிடும். அப்ப எந்த பொருள் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. லாஸ்ட் உங்க இது வந்து ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை, உங்க வாழ்க்கையை நீங்க பின்னோக்கி பார்த்தாலே தெரியும். அதனாலதான் கல்யாணம் மோகம் முப்பது நாள் ஆசை அறுபது நாளும்பா. கல்யாணம் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணுவீங்க, ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆச்சுன்னா அப்புறம் பொண்டாட்டி போர் அடிச்சிருது, அப்புறம் வீட்டுக்கு போக மாட்டான். எல்லாமே அப்படிதான், எந்த உறவு முறையும் அப்படித்தான், எல்லாமே அப்படித்தான். You understand? எதுவுமே உங்களுக்கு நிலையாவே இருக்காதுங்கிறது தான் நீங்க நல்லா கவனிக்கணும். அப்ப இந்த இயற்கை வந்து இந்த லைஃப்பை நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா ஏதோ ஒண்ணு சொல்ல வருது. அப்ப இந்த உலகத்துல எனக்கு ஏதோ ஒரு விஷயத்த நான் எடுத்து அது எனக்கு போரே அடிக்காது, எனக்கு அது கடைசி வரைக்கும் ஒரு நிலையா என் கூடவே அது வேணும், என் கூடவே அது இருக்குது அப்படின்னா அது என்ன? அது வெளியில அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் இருக்கா அப்படின்னா அது இல்லை வெளியில. ஏன்னா எந்த ஒரு பொருளை நீங்க பிடிச்சி வச்சாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்காது, விடுதலை கிடைக்காது. அப்போ இது கடைசியில இது ஏதோ ஒரு பாயிண்ட்டுக்கு உங்களை கொண்டு வர்றதுக்காக இயற்கை வந்து இந்த ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த கேம் நமக்கு சலிக்கவே சலிக்காதுங்க. எவ்வளவு ஆசை இருந்தாலும் நம்ம வந்து திரும்ப துரத்திக்கிட்டே தான் இருப்போம். அதை பிடிச்சி இது இல்லைன்னா அடுத்தது, அது இல்லைன்னா அடுத்தது, அது இல்லைன்னா அடுத்தது, அது இல்லைன்னா அடுத்தது, அது இல்லைன்னா அடுத்தது, இப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆஹ் இதைத்தான் புத்தர் வந்து முன்னாடி சொன்னாரு, ஆசைதான் அத்தனை துன்பத்துக்கும் காரணம், மனுஷன் விடுதலை அடையவே முடியாது. இப்ப புத்தர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அவர் என்னவா இருந்தாருன்னா, சித்தார்த் கௌதமா பெரிய பிரின்ஸ், சக்கரவர்த்தியினுடைய மகன். அவருக்கு கிடைக்காத விஷயமே எல்லாம் கிடைக்கும். ராஜா அல்ல அவரு, உங்க அப்பா பெரிய சக்கரவர்த்தி அல்லவா? ஸோ சொடக்கு போட்டா எல்லாம் வந்து நிற்கும். எத்தனை பணம் வேணுமா, செல்வம் வேணுமா, சாப்பாடு வேணுமா, பெண்ணு வேணுமா, பொண்ணு வேணுமா, நாடு வேணுமா, என்ன வேணாலும் கிடைக்கும். ஆனா அவருக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு விடுதலை இல்லை.
ஒரு சந்தோஷமோ ஜாயோ அவர் எதிர்பார்க்கிற இது இல்லை. அப்ப என்னமோ ஒண்ணு மிஸ் ஆகுதுடா அப்படின்னு தேடி பார்த்து அதை உள்ள கண்டுபிடிச்சார். அது உள்ளதான் இருக்கு அப்படின்னு சொன்னார். அப்படின்னு அவர் உணர்ந்து பார்த்தார். உணர்ந்து பார்த்து தெரிஞ்சு அதனாலதான் எல்லாத்தையும் தூக்கி போட்டார். அதாவது அவர் எதையுமே துறவரம் என்பது தூக்கி போடுறது இல்லைங்க, மனதளவுல அதுல இருந்து விடுபடுறது. ஒரு பொருளை வந்து நீங்க பயன்படுத்துறதுனால நீங்க வந்து துறவி இல்லாமல் போறதோ துறவி ஆகிறதோ கிடையாது. அந்த பொருள் என்னுடையது அப்படின்னா எனக்கு பாதிப்பு வந்துடும். ஏன்னா ஒரு பொருளை நீங்க பயன்படுத்தலாம், எப்போ அது மேல ஒரு பிடிப்பு வச்சீங்களோ இப்போ உங்களுக்கு பாதிப்பு வரும். You are உங்களுக்கு ஃப்ரீடம் போயிடும். இப்ப ஒரு ஒரு கார்ல போறீங்க, ஒரு பிஎம்டபிள்யூ கார்ல நீங்க பயணிக்கிறீங்க. பயணிச்சிட்டு இருக்கும்போது அது உங்களுடைய கார், நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கின காரு, அதுல போயிட்டு இருக்கிறீங்க, புது காரு. அப்ப அந்த கார்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு கல் வந்து அந்த கார்ல விழுது. விழுந்து கார் கண்ணாடி உடையுது. கார் கண்ணாடி உடையும் போது உங்க நெஞ்சும் வெடிச்சிரும். ஐயோ என் பிஎம்டபிள்யூ கார்ல இப்படி கண்ணாடி உடைச்சு விட்டானேன்னு நெஞ்சு வலிக்கும். சரியா? இப்ப ஏங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க நீங்க அப்படின்னு கேட்டா, பாருங்க என் க கண்ணாடி உடஞ்சி போச்சுன்னா நான் கஷ்டம் வரத்தானே செய்யும். கண்ணாடி உடஞ்சா கஷ்டம் வராது. இப்ப இதே நீங்க வந்து இன்னொரு பிஎம்டபிள்யூ கார்ல போறீங்க. ஆனா அது உங்க கார் இல்லை, உங்க நண்பரோட காரு. நீங்க அவரு கார்ல நீங்க டிராவல் பண்றீங்க. இப்போ ஒருத்தன் கல்லை தூக்கி அந்த கார் கண்ணாடியில அடிக்கிறான், கார் கண்ணாடி உடையுது. இப்போ உங்களுக்கு நெஞ்சு வலிக்குமா? வலிக்காது. ஏன் கண்ணாடி உடஞ்சி போச்சு வேற மாத்துப்பா அப்படின்னு அழகா அதுக்கு ஒரு சொல்யூஷனை சொல்லிட்டு நீங்க போயிட்டே இருப்பீங்க. இப்போ இந்த ரெண்டு சம்பவத்திலையும் இங்கேயும் கார் இங்கேயும் கண்ணாடி உடஞ்சது, இங்கேயும் கண்ணாடி உடஞ்சது. ஆனா இங்க உங்களுக்கு நெஞ்சு வலிக்குது, இங்க வலிக்கல. என்ன காரணம்னு பார்த்தா கண்ணாடிக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. அந்த கார் மேல நீங்க வச்சிருந்த பிடிப்பு, இது என்னுடையது அப்படின்னு ஒரு பொசஸ் பண்ணீங்க பார்த்தீங்களா, அதனாலதான் உங்களுக்கு அந்த வலி ஏற்படுது. ஸோ வெளியில நடக்கக்கூடிய பொருள்னாலேயோ அல்லது சம்பவத்தினாலேயோ ஒரு மனுஷன் வந்து வழி வரல. இப்ப அவனோட உயிர் வந்து எல்லாத்தையும் புடிச்சு புடிச்சு வச்சுக்குது. அப்போ எதை நீ பிடிச்சு வச்சிருக்கிறாயோ அது உன்னைய புடிச்சு வச்சுக்கும். அப்போ உனக்கு விடுதலை கிடைக்காது. அப்ப நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்ப. இதைத்தான் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்குது. அப்ப நான் ஃப்ரீடம் நோக்கி போகணும்னு நினைக்கிறேன், விடுதலையை நோக்கி போகணும், அதுதான் எனக்கு ஆசை, எனக்கு கஷ்டம் வரக்கூடாது. ஆனா நான் வந்து எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி வச்சுப்பேன். சி ஒரு பொருளை பயன்படுத்துறது தப்பு இல்லை, பிடிச்சி வச்சுக்கிறதான் தப்பு. இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, வந்து சாமியாரா போயிட்டா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடணும்னு. எல்லாத்தையும் விட்டுட்டு ஓட வேண்டாம். விட்டுட்டு ஓடுனா உன்னைய துரத்தும். அந்த பொருளெல்லாம் நீ வச்சுக்கலாம், ஆனா நீ பொசஸ் பண்ணக்கூடாது. என்னுடையதுன்னு நீ வச்சுக்கிட்டீங்கன்னா வழி வந்துடும். ஏன்னா உனக்கு விடுதலை போயிடும். அப்ப உன்னுடைய உயிர் சக்தி வந்து உன்னை சுத்தி இருக்கிற எந்த பொருளையும் சொந்தம் கொண்டாடக்கூடாது. அதைத்தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு.
எது இன்று உன்னுடையதோ நாளை அது வேற ஒருத்தனோடதுடா, நாளை மறுநாள் அது இன்னொருத்தருடையது அப்படிங்கிறாரு. ஏன்டா அது ஒண்ணுதுன்னு நினைச்சு ஏமாந்து போய் இப்படி கஷ்டப்படுறேங்கிறாரு. அந்த வார்த்தைக்கு அர்த்தமே அதுதான். அப்போ உனக்கு விடுதலை கிடைக்காது இந்த வாழ்க்கையில. வாழ்க்கைங்கிறது ஜாலியா விளையாடு, இதுல ஒண்ணும் இல்ல, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிட்டே இரு, அதுதான் பர்பஸ். எதையும் சொ சொந்தம் கொண்டாடாத, நீ உன்னோட உயிர்த்தன்மையை உள்ளேயே வச்சுக்கொள். உனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அதுக்குள்ளதான் நீ புடிச்சு வச்சுக்கணுமே தவிர வெளியில இருக்கிறத நீ புடிச்சு வச்சின்னா படாத பாடுபடுவ. ஸோ இந்த ஒரு ஞானத்தை அடையிறது தான் வந்து மிகப்பெரிய பர்பஸ் ஆஃப் லைஃப். இந்த ஒரு ஞானம் வந்து மனித பிறவிக்கு மட்டும்தான் புரியும், மிருகத்துக்கு சொன்னா புரியாது. அது வந்து எல்லாத்தையும் தேடி தேடி போகும். இந்த ஞானம் உனக்கு கிடைச்சு இது உணர்வா உனக்குள்ள மாறிடுச்சு, நீ வெளியில போய் எதையும் புடிச்சுக்காம உள்ளேயே நீ இருந்த, நீ உள்ள இருக்கிற அந்த உன்னோட உயிர் மூலத்தை மட்டும் நீ புடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தன்னா, இதை எப்ப நீ உணர்கிறாயோ அதுதான் உன்னுடைய நோக்கம், வாழ்க்கையின் நோக்கம், பர்பஸ் ஆஃப் லைஃபே அதுதான். அதுக்கு பேரு தான் அந்த உள்ள போய் ஏதோ ஒண்ணு பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேரு தான் கடவுள்னு பேரு. அந்த வார்த்தையிலேயே அர்த்தம் அடங்கி இருக்கு. கடவுள் அப்படிங்கிறத கொஞ்சம் அப்படி உடைச்சு பாருங்க. உள்ளே கெட அப்படின்னு சொல்றான், கட உள்ளே அப்படின்னு சொல்றான். வெளியில போகாத, வெளியில எதையும் போய் புடிச்சு புடிச்சு வச்சுக்காத, கஷ்டப்படுவ. உள்ளே கிடந்தால் உனக்கு மிகப்பெரிய ஒரு சொத்து ஒன்று காற்று கொண்டிருக்குது. இதை உணர்வதற்காகத்தான் இந்த பிறவியே நாம எடுத்திருக்கிறோம். இதை எப்போ ஒருத்தன் உணர்ந்துட்டானோ அவனுக்கு முழு விடுதலை கிடைத்துவிடும். இத உள்ள கிடக்கிறதுனால என் வீடு, என் வாசல், என் மனைவியை விட்டுட்டு ஓடணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் பக்கத்திலே இருக்கலாம். ஆனா பொசசிவ் ஆயிடக்கூடாது, பிடிச்சி வச்சுக்கூடாது. அது பாட்டில் அது இருக்கும், நீ பாட்டில் நீ இருக்கணும். இதுதான் விடுதலைக்கான வழி. இதுதான் சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் பர்பஸ் ஆஃப் லைஃப். இதை எப்படி செய்யறது, அதுதான் ஆன்மீகம் என்ற மிகப்பெரிய ஒரு ஞானம். You understand? சுருக்கமா சொல்லியிருக்கோம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.